இந்திய ரயில்வேயால் அறிமுகப்படுத்தப்பட்ட செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் தென் மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மாநிலத்தின் தலைநகருடன் பல்வேறு பகுதிகளை இணைக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில்கள் ஒவ்வொன்றாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரம்ப கட்டத்தில் வந்தே பாரத் ரயில்கள் 16 பெட்டிகளை கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்தில் அனைத்து வந்தே பாரத் ரயில்களும் 8 பெட்டிகளை கொண்டுதான் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாளுக்கு நாள் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் டிமாண்ட் ஆனது அதிகரித்து சென்று வெயிட்டிங் லிஸ்டோட எண்ணிக்கையானது அதிகரித்தே சென்று கொண்டிருக்கின்றது. இந்நிலையில தெற்கு ரயில்வேக்கு முதல் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் ஏற்கனவே கேரள மாநிலத்தில் ஒரு வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. மீண்டும் தெற்கு ரயில்வேக்கு 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலானது ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது. தற்போது வெறும் 8 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் இந்த வந்தே பாரத் ரயில் இனி 20 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட இருக்கின்றது. அப்ப பாருங்க, அந்த வந்தே பாரத் ரயிலுக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு. எந்த ஒரு வழித்தடம் அது அனைத்தையும் விரிவாக இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது தென் மாநிலங்களை பொறுத்தவரை பல்வேறு வழித்தடங்களில் எதிரெதிரே வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. அதாவது ஒரு ரயில் குறிப்பிடப்பட்ட நிலையத்திலிருந்து காலை புறப்படுகின்றது என்றால் அந்த ரயில் சென்று சேரக்கூடிய நிலையத்திலிருந்து வேறு ஒரு ரயில் காலை புறப்பட்டு இந்த நிலையத்திற்கு வரும் வகையில தென் மாநிலங்களில் பல்வேறு வழித்தடங்கள் இயக்கப்படுகின்றது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளா திருவனந்தபுரம் காசர்கோடு, மங்களூர் திருவனந்தபுரம், தமிழ்நாட்டில் திருநெல்வேலி சென்னை எழும்பூர், சென்னை எழும்பூர் நாகர்கோவில், தெலங்கானா செகந்திராபாத் விசாகப்பட்டினம், விசாகப்பட்டினம் செகந்திராபாத், கர்நாடகாவில் மைசூர் சென்னை சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல் மைசூர், இது போன்ற பல்வேறு விதமான வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த அனைத்து வழித்தடங்களிலுமே பொதுமக்களுடைய தேவை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் சென்று கொண்டிருக்கின்றது. தற்போது தென் மாநிலங்களை பொறுத்தவரை 2 வழித்தடங்களில் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. ஒன்று திருவனந்தபுரத்திலிருந்து காசர்கோடு, மற்றொன்று விசாகப்பட்டினத்திலிருந்து செகந்திராபாத். ஒன்று தெற்கு ரயில்வேக்கும் மற்றொன்று கிழக்கு கடற்கரை ரயில்வேக்கும் வழங்கப்பட்டது. பொதுமக்களிடையே தேவை அதிகமாக உள்ள வழித்தடங்களை தொடர்ந்து பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரீசெண்டாக கூட திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு 8 பெட்டிகள் 16 பெட்டிகளாக மாற்றி அமைச்சாங்க. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு மேலும் ஒரு 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் வழங்கப்பட உள்ளது. தற்போது திருவனந்தபுரத்திலிருந்து காலை புறப்பட்டு காசர்கோடு செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் 20 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயிலுக்கு மறுமார்க்கத்தில் இயங்கக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயில் தான் மங்களூர் சென்ட்ரல் திருவனந்தபுரம் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். ஆரம்பத்தில் காசர்கோடிலிருந்து மங்களூர் வரை மறுமார்க்கத்தில் துவங்கப்பட்ட ஒரு வந்தே பாரத் ரயில் தான் இது. இந்த ரயில் துவங்கப்படும் பொழுது 8 பெட்டிகளை கொண்டுதான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வந்தே பாரத் ரயிலுக்கான தேவையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. 20631 20632 என்ற எண்ணில் இயக்கப்பட்டு வரும் இந்த வந்தே பாரத் ரயில் எர்ணாகுளம் ஆலப்புழா வழியாக இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. தற்போது 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலில் 512 பயணிகள் பயணிக்க முடியும். அதே 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலில் சுமார் 1336 பயணிகள் வரை பயணம் செய்ய முடியும். தற்போது மங்களூரையும் திருவனந்தபுரத்தையும் காலை நேரத்தில் இணைக்கக்கூடிய ஒரு பிரீமியம் வகையிலான இந்த ரயிலுக்கு தேவை என்பது அதிகரித்துள்ளது. இந்நிலையில தான் தெற்கு ரயில்வே இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு 20 பெட்டிகளை ஒதுக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
மிக விரைவில் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு 20 பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கான பிட்லைனில் தேவையான பணிகள் எல்லாமே தற்போது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் பராமரிப்பு என்பது 20 பெட்டிகளை கையாளும் பொழுது அதற்கான ஏற்பாடுகளை தற்போது செய்ய வேண்டும். அந்த பணிகள் இன்னொரு 10 நாட்கள் நிறைவடையும் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறாங்க. எனவே கேரள மாநிலத்தில் இயங்கக்கூடிய 2 வந்தே பாரத் ரயில்களுமே இனிமேல் 20 பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்கின்றது. ஏற்கனவே ஒரு ரயிலுக்கு வழங்கிவிட்டார்கள், மற்றொரு வந்தே பாரத் ரயிலுக்கு தற்போது வழங்க இருக்கிறாங்க. தற்போது தமிழ்நாட்டில் 2 வந்தே பாரத் ரயில்களும் 16 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்களுக்கான தேவையும் அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ரயில்களுக்கும் 20 பெட்டிகளை வழங்குவாங்க. மேலும் பல்வேறு வழித்தடங்களில் 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த வழித்தடங்களுக்கு 8 பெட்டிகள் தேவை என்பது தற்போது சற்று குறைவாக தான் இருக்கின்றது. எனவே அந்த ரயில்களுக்கான தேவை எப்போது அதிகரிக்கின்றதோ அப்போது அந்த ரயில்களுக்கும் பெட்டிகளை அதிகரிப்பு செய்வாங்க. இந்த நிதியாண்டில் 200 வந்தே பாரத் ரயில்களை தயாரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவை ஒப்பிடுகையில் தென்னிந்தியாவில் வந்தே பாரத் ரயில்களுக்கான வரவேற்பு என்பது மிக அதிக அளவில் இருக்கின்றது. ரீசென்ட்லி கூட பாத்தீங்கன்னா நாக்பூர் செகந்திராபாத் பாத்தீங்கன்னா 20 கார் வந்தே பாரத் வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு புக்கிங்ஸ் இல்லாதனால அது அகைன் 8 காரை இப்ப கன்வெர்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணி 8 கார் வந்தே பாரத்தாவே மாத்துறதா அறிவிச்சிட்டாங்க. அந்த ரயில் பாத்தீங்கன்னா 20 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் 20 பெட்டிகளுக்கு அந்த அளவில் வரவேற்பு இல்லாததால் 8 பெட்டிகளாக மாற்றுவதாக அந்த ரயில்வே மண்டலம் அறிவித்து விட்டது. இதே போலவே கோயம்புத்தூர் வந்தே பாரத் ரயிலுக்கும் மிக விரைவில் 16 பெட்டிகள் வழங்குவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இந்த ரயிலும் பயணிகளிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று செல்லக்கூடிய ஒரு ரயில் தான். வந்தே பாரத் ரயில்களில் பயணிகளின் வரவேற்பு எங்கெல்லாம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த ரயில்களுக்கெல்லாம் கூடுதலாக பெட்டிகள் இணைச்சிட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு இரண்டாவது 20 பெட்டி வந்தே பாரத் மிக விரைவில் வர இருக்கின்றது. அதற்கான அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.